அம்மு என்ற 6 வயது சிறுமி இருந்தாள். விளையாட வேண்டும் என்ற ஆசைதான் அவளுக்குச் சீற்றமாக இருந்தது. காலை விழித்ததும் எதையும் கவனிக்காமல் வெளியில் ஓடி சென்று விளையாடுவாள். கைகளை சுத்தமாகக் கழுவுவது, பற்களை துலக்கும் பழக்கம் அவளிடம் இல்லை. அவளுடைய அம்மா தினமும் கூறினாலும் அம்மு அதை கண்டுகொள்ளவில்லை. ஒரு நாள் அம்மு பள்ளிக்குச் சென்றாள். அங்கு ஆசிரியர் எல்லா மாணவர்களையும் அழைத்து, பசிக்கிறதா என்று கேட்டார். ஆமாம் என்று எல்லோரும் உரக்கக் கூறினர். அப்போது ஆசிரியர் சந்தோஷமாக ஒரு பெரிய பாத்திரத்தில் சூடான குழம்பும் சாப்பாடும் கொண்டு வந்தார். குழந்தைகள் மகிழ்ச்சியுடன் எதிர்பார்த்தனர். ஆனால் ஆசிரியர் ஒரு முக்கிய அறிவிப்பைச் செய்தார். கைகளை சுத்தமாக கழுவியவர்கள் மட்டும் இந்த உணவை பெறலாம். அம்மு திடுக்கிட்டாள். அவளது கைகள் சோப்பும் நீரும் இல்லாமல் முழுக்க சேற்றுடன் இருந்தன. அவளோடு சில நண்பர்களும் அந்த நிபந்தனையை பூர்த்தி செய்ய முடியாமல் உணவிற்கு புறக்கணிக்கப்பட்டனர். அந்தச் சிறு மனம் கொண்ட அம்மு வேதனையுடன் நின்று கொண்டிருந்தாள். அவளுக்குள் நன்றாக ஒரு மாற்ற உணர்வு வந்தது. அந்த நாள் மாலை வீட்டுக்கு வந்ததும் அம்மு தன் அம்மாவிடம் திறம்படச் சொன்னாள். அம்மா, இனிமேல் தினமும் பற்கள் துலக்குவேன், கைகளை சுத்தமாக கழுவுவேன். சுத்தம் ரொம்ப முக்கியம். அம்மா மகிழ்ச்சியுடன் அவளை கட்டி அளித்தார். அடுத்த நாள் பள்ளியில் அம்மு சுத்தமான கைகளுடன் வர ஆசிரியர் பாராட்டினார். அவளது நண்பர்களுக்கும் ஒரு நல்ல உதாரணமாக மாறினாள். பாடம்: சுத்தமாக இருப்பது ஒரு நல்ல பழக்கம் மட்டுமல்ல, நமக்கே பாதுகாப்பானது. சுத்தம் நம் சிறந்த நண்பர்.